Praise the Lord, brothers and sisters. நாம் இறங்கிப்போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்று தேவனாகிய கர்த்தர் பேசும் இந்த வசனம் திருத்துவத்தை நிலைநிறுத்துகிறதா? ட்ரினிடேரியன்ஸ் Trinity க்கான ஒரு பெரிய ப்ரூஃப் டெக்ஸ்டா இந்த ஒரு வசனத்தை ஆதாரமா காமிக்கிறாங்க. நாம் நமது என்று தேவனாகிய கர்த்தர் பேசிய வார்த்தைகள் எல்லாம் கூட இருக்கிற இரண்டு தெய்வங்களோடு அவர் பேசினார் என்று திருத்துவக்காரர்கள் உபதேசிக்கிறாங்க. இது உண்மையா என்பதை குறித்து இந்த ஒரு படிப்பினையில நம்ம ஆராய்ந்து பார்க்கலாம். இதற்கான அடிப்படை வசனம் ஆதியாகமம் அதிகாரம் பதினொன்னு வசனம் ஏழு. நாம் இறங்கிப்போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். இங்க ரெண்டு இடத்துல வந்துட்டு பன்மை வருது. ஒன்னு நாம் இறங்கிப்போய், இங்க நாம் அப்படிங்கிற வார்த்தை பன்மையாக வந்திருக்குது. மேலும் தாறுமாறு ஆக்குவோம் என்று பன்மையில தான் எழுதப்பட்டிருக்குது. இங்க நாம் இறங்கிப்போய் அப்படின்னு சொல்லி கர்த்தர் வந்துட்டு கூட இருக்கிற இரண்டு தெய்வங்களோடு பேசுகிறாரா அல்லது தன்னுடைய தூதர்களோடு பேசுகிறாரா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தனியாக இறங்கி வந்தாரா அல்லது கர்த்தர் இரண்டு தெய்வங்களோடு இறங்கி வந்தாரா என்பதை நாம் வாசித்து பார்க்கலாம். ஆதியாகமம் அதிகாரம் பதினொன்னு வசனம் ஐந்து. மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். இங்கே எத்தனை கர்த்தர் இறங்கினார்? ஒரே ஒரு கர்த்தர் தான் பூமிக்கு இறங்கினார் என்பதை நாம் வாசிக்கிறோம். மேலும் ஆதியாகமம் அதிகாரம் பதினொன்னு வசனங்கள் எட்டு முதல் ஒன்பது வரை. அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். இந்த வசனத்துல கர்த்தர் சிதறி போக பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு கர்த்தர் சிதறி போக பண்ணினார் என்று அது ஒரு மேலதான் எழுதப்பட்டிருக்கிறதே ஒழிய பல கர்த்தர்கள் சிதறி போக பண்ணினார்கள் என்று எழுதப்படவில்லை. ஒரே ஒரு கர்த்தர் கீழே இறங்கி வந்து அவர் சிதறி போக பண்ணினார் என்று எழுதியிருக்கிறது. மேலும் ஒன்பதாம் வசனத்துல பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியினால், முதலில் தாறுமாறாக்குவோம் என்று பன்மையில எழுதியிருந்தாலும் தாறுமாறாக்கும் பொழுது கர்த்தர் இந்த காரியத்தை ஒருமையில தான் செய்தார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நாம் நமது என்று கர்த்தர் பேசும் பொழுதெல்லாம் தன்னுடைய தூதர்களோடு தான் பேசினார் என்பதை இதற்கு முன்னாடி இரண்டு படிப்பினைகள்ல நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். இந்த படிப்பினையிலையும் இதே காரியத்தை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நாம் நமது என்று கர்த்தர் பேசும் பொழுதெல்லாம் அவர் தன்னுடைய தூதர்களோடு தான் பேசினார். நாம் கீழே இறங்கி போய் என்று கர்த்தர் இங்கே பேசிட்டு கீழே இறங்கி வராரு. இதே போல இன்னொரு முறையும் கீழே இறங்கி வந்தார்.
ஆபிரகாமுடன் அவர் வந்துட்டு ஆபிரகாமை சந்திப்பதற்காக வந்துட்டு ஆபிரகாமுக்கு தரிசனமானார் என்பதை நாம் வாசிக்கிறோம். அங்க மூன்று பேர் வந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த மூன்று பேர் வந்துட்டு மூன்று தேவர்களா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் அதிகாரம் பதினெட்டு முதல் இரண்டு வசனங்கள். பின்பு கர்த்தர் மம்ரேயின் சமபூமியிலே அவனுக்கு தரிசனமானார். அவன் பகலில் உஷ்ண வேளையில் கூடார வாசலிலே உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்பொழுது, இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. முதலாம் வசனத்தில் கர்த்தர் தரிசனமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனா எப்படி தரிசனமானார்? அங்கே மூன்று புருஷர்கள் இருந்தார்கள் என்பதை நாம் படிக்கிறோம். மூன்று புருஷரா இருந்தாங்க. அதுல கர்த்தர் வந்துட்டு ஒருவரா இல்ல மூணு பேரும் கர்த்தரா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதியாகமம் அதிகாரம் பத்தொன்பது முதலாம் வசனம். அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து. அந்த மூன்று பேரில் இரண்டு பேர் தூதர்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவர் மட்டும்தான் கர்த்தர். இங்கேயும் கர்த்தர் கீழே இறங்கி வருகிறார். எதற்காக கீழே இறங்கி வருகிறார்? சோதோம் கொமோராவில் உள்ள அந்த பாவங்கள் இது உண்மைதானா என்று நேரடியாக கண்டு தெரிந்து கொள்வதற்காக, அது அப்படியானால் அவர்களை அழிக்கும்படிக்காக கர்த்தர் கீழே இறங்கி வருகிறார். அப்படி வரும் பொழுது கூட இரண்டு தூதர்களை கூட்டிக் கொண்டு வருகிறார். கர்த்தர் கீழே இறங்கி போவோம் என்று சொல்லும் பொழுது யாருடனே பேசுகிறார்? தூதர்களுடனே பேசி அவர் இரண்டு தூதர்களையும் கூட கூட்டிக் கொண்டு வருகிறார். அவர் மூவராக வந்து இரண்டு தூதர்களையும் சேர்த்து கொண்டு மூவராக வந்து ஆபிரகாமோட அவர் சாப்பிட்டுட்டு கர்த்தர் மட்டும் ஆபிரகாமோட பேசி கொண்டிருக்கிறார். மீதி இரண்டு தூதர்களையும் சோதோமுக்கு அவர் அனுப்பிவிட்டார் என்பதை நாம் வாசிக்கிறோம். மேலும் ஆதியாகமம் அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை. பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரியதாய் இருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடியதாய் இருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். இந்த வசனத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு? நான் இறங்கி போய். எப்படி பாபேல் கோபுரம் கட்டும் பொழுது நாம் இறங்கி போய் அப்படின்னு சொல்றாரோ, இங்கேயுமே நான் இறங்கி போய் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. கர்த்தர் கீழே இறங்கி வரும் பொழுது ஒரு கர்த்தர் தான் வருகிறார். கர்த்தரோடு சேர்ந்து தூதர்களும் வருகிறார்கள். தூதர்கள் தன்னுடனே வருவதனால் தூதர்களை பார்த்து நாம் இறங்கி போய் அப்படின்ற வார்த்தையை அவர் பாபேல் கோபுரம் கட்டும் பொழுது அவர் பயன்படுத்தி இருக்கிறார். மேலும் அந்த புருஷரில் இரண்டு பேர் தூதர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
அவர் சோதோம் கொமோராவை வந்துட்டு அவர் அழிக்கும் பொழுது மூன்று பேராக வந்தார். அதில் ஒருவர் கர்த்தர், இரண்டு பேர் தூதர்கள். இதே போல பாபேல் கோபுரம் கட்டும் பொழுதும் அந்த பாஷைகளை தாறுமாறாக்கும் பொழுது கர்த்தர் ஒருவராகத்தான் வந்தார், கூட தூதர்கள் வந்திருக்கலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நாம் நமது என்று கர்த்தர் பேசும் பொழுதெல்லாம் தன்னுடைய தூதர்களை குறித்து தான் பேசுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தனது திட்டங்களை கர்த்தர் எப்பொழுதும் தன்னுடைய தூதர்களோடு அறிவிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமிக்குரிய திட்டங்களை வந்துட்டு எப்பொழுதும் தன்னுடைய தீர்க்கதரிசிகளோடு கர்த்தர் அறிவிக்கிறார் என்பதை நாம் ஆமோஸ் புஸ்தகத்தில் படிக்கிறோம். தம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு அறிவிக்காமல் கர்த்தர் ஒரு காரியத்தையும் செய்யார் என்று எழுதியிருக்கிறபடி கர்த்தர் தன்னுடைய திட்டங்களை எப்பொழுதும் அவர் தன்னுடைய தூதர்களோடு பகிர்ந்து கொண்டார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இதற்கான சில ஆதார வசனங்களை நம்ம பார்க்கலாம். ஏசாயா ஆறாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்கள் மற்றும் எட்டாம் வசனம். உசியா ராஜா மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து, பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். இந்த ஏசாயா ஆறாம் அதிகாரத்துல உள்ள ஒரு தரிசனத்தை ஏசாயா தீர்க்கதரிசி காண்கிற ஒரு தரிசனம். அங்க வந்துட்டு ஒரு டிவைன் கவுன்சில், ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல வந்துட்டு அவன் என்னத்தை காண்கிறான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். முதலாம் வசனத்துல ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டேன். அங்கு ஒரு சிங்காசனம் தான் இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பரலோகத்தில் எத்தனை சிங்காசனம் இருக்கிறது? ஒரே ஒரு சிங்காசனம் தான் பரலோகத்தில் இருக்கிறது. இதை நம்ம வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே நம்ம புரிஞ்சுக்கலாம். பரலோகத்தில் ஒரு சிங்காசனம் தான் இருந்தது. அதுல எத்தனை பேர் வீற்றிருந்தார்கள்? மூன்று கடவுள்கள் வீற்றிருக்கவில்லை, அதிலே ஆண்டவர் ஒருவர் தான் வீற்றிருந்தார் என்பதையும் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். ஏசாயா ஆறு ரெண்டுல கர்த்தரோடு கூட எப்பொழுதும் தூதர்கள் இருந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். சேராபீன்கள் என்றால் அவர்கள் ஒரு விதமான தூதர்கள். இந்த தூதர்கள் வந்துட்டு எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருந்தார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மேலும் கர்த்தர் வந்துட்டு இங்க பன்மையில ஒரு வார்த்தையை சொல்றார், யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான். இங்க கர்த்தர் ஒருமையிலையும் பேசுறாரு, பன்மையிலையும் பேசுறார். யாரை நான் அனுப்புவேன் என்று ஒருமையில வந்துட்டு பேசுறாரு, யார் நமது காரியமாய் போவான் என்று பன்மையிலையும் கர்த்தர் பேசுறார். யாருகிட்ட பேசுறாரு? தன்னோடு கூட இருந்த தூதர்களோடும் தன்னோடு ஆவிக்குள்ளாயிருந்த ஏசாயாவோடும் தான் கர்த்தர் வந்துட்டு இந்த காரியத்தை பேசுறார். எப்பொழுதும் பரலோகத்துல ஒரு டிவைன் கவுன்சில், ஒரு மீட்டிங் நடக்கும் பொழுது கர்த்தர் யாரோடு பேசுவார்? அந்த மீட்டிங்ல இருக்கிற நபர்கள் யார்? அந்த மீட்டிங்ல அந்த டிவைன் கவுன்சில் இருக்கிறவர்கள் எப்பொழுதும் தூதர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு நேரங்கள்ல வந்துட்டு ஏசாயா போன்ற மனிதர்கள் ஆவிக்குள்ளாய் போறாங்க.
இல்லாட்டினா யோவான் போன்ற மனிதர்கள், இல்ல அப்போஸ்தலன் பவுல் போன்ற மனிதர்கள் ஆவிக்குள்ளாகி பரலோகத்திற்கு போயிருக்கிறாங்க. இப்படி இவர்கள் ஆவிக்குள்ளாகி போகும் பொழுது அங்க நடக்கிற மீட்டிங்கை வந்துட்டு இவங்க பார்த்திருக்கிறாங்க ஒன்று இரண்டு முறை. ஸோ இப்ப கர்த்தர் யாரோடு நமது காரியமாய் போவான் என்று பேசும் பொழுது பதில் சொல்றது யாரு? ஏசாயாவே பதில் சொல்றாங்க. அப்படி இருக்க கர்த்தர் வந்துட்டு யார்கிட்ட நமதுன்னு சொல்லி சொல்றாரு? தன்னை சுற்றி இருக்கிற தூதர்கள் மற்றும் ஆவிகள், இவர்களோடு தான் கர்த்தர் நமது என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். கர்த்தர் எப்பொழுதும் நமது நாம் என்று பேசும் பொழுதெல்லாம் தன்னுடைய தூதர்களோடு தான் பேசுகிறார். இதற்கு இன்னொரு ஒரு சாட்சி வசனத்தையும் பார்க்கலாம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி இரண்டு வசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை. அப்பொழுது அவன் சொன்னது, கர்த்தருடைய வார்த்தையை கேளும். கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதையும் பரம சேனையெல்லாம் அவரிடம் அவர் வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கிறதை கண்டேன். அப்பொழுது கர்த்தர், ஆகாப் போய் கீலேயாத்தில் உள்ள ராமோத்தில் விழும்படிக்கு அவனுக்கு போதனை செய்கிறவன் யார் என்று கேட்டதற்கு ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும் சொன்னார்கள். அப்பொழுது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று, நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது. இங்கே ஒரு டிவைன் கவுன்சில பரலோகத்தில் நடக்கிற ஒரு மீட்டிங்கை வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு பரலோகத்தில் இருக்கிற மீட்டிங்ல என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம். பத்தொன்பதாம் வசனத்துல கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறதையும், பரலோகத்துல எத்தனை சிங்காசனம் இருக்குது? ஒரே ஒரு சிங்காசனம் தான் பரலோகத்தில் இருக்கிறது. அந்த சிங்காசனத்தில் எத்தனை பேர் வீற்றிருக்கிறார்கள்? மூன்று தேவர்கள் அல்ல, கர்த்தர் என்கிற ஒருவர் மட்டும்தான் அந்த சிங்காசனத்தில் வீற்றிருக்க கண்டேன் என்று இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்குது. மேலும் கர்த்தருடைய அந்த சிங்காசனத்தின் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் யாரெல்லாம் நிற்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். பரமசேனையெல்லாம் அவரிடம் அவர் வலது பக்கத்திலும் அவர் இடது பக்கத்திலும் நிற்கிறதையும் கண்டேன். பரமசேனையெல்லாம் அவருடைய சிங்காசனத்தின் வலது பக்கத்திலையும் இடது பக்கத்திலையும் நிற்கிறது. யார் இந்த பரமசேனை? இது தூதர்களை குறிக்கிற ஒரு வார்த்தை. கர்த்தர் தம்முடைய தூதர்களை வந்துட்டு சேனை என்கிற வார்த்தையால் பயன்படுத்துகிறார். இருபதாம் வசனத்துல ஆகாப் போய் கீலேயாத்தில் உள்ள ராமோத்தில் விழும்படிக்கு அவனுக்கு போதனை செய்கிறவன் யார்? தன்னுடைய திட்டங்களை வந்துட்டு கர்த்தர் யாரோடு பகிர்ந்து கொள்கிறார்? தன்னுடைய தூதர்களோடு அவர் பகிர்ந்து கொள்கிறார் என்பதை இந்த வசனத்திலேயே நம்ம புரிந்து கொள்ள முடியும். மேலும் இதற்கு யார் பதில் சொல்கிறார்கள்? ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும் சொன்னார்கள். கர்த்தரோடு கூட இருந்த அந்த தூதர்கள், அந்த ஆவிகள், அவங்க வந்துட்டு இந்த கேள்விக்கு எப்படி வந்துட்டு பதில் சொல்றாங்க? ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும். அப்ப கர்த்தர் வந்துட்டு யாரோடு பேசுகிறார்? எப்பொழுதும் கர்த்தர் தன்னுடைய திட்டங்களை தன்னுடைய தூதர்களுக்கு வெளிப்படுத்துறார். தூதர்களில் ஒருவன் இப்படியும் ஒருவன் அப்படியும் பேசும் பொழுது அப்பொழுது என்ன நடக்கிறது? ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது. அப்ப கர்த்தர் கேட்ட கேள்விக்கு யார் பதில் சொல்றா? ஒரு ஆவிதான் பதில் சொல்லுச்சு. அப்படின்னா கர்த்தர் வந்து தான் பேசுகிற காரியங்களை யாரிடம் பேசுகிறார்? தூதர்களிடம் பேசுகிறார் என்பதை இந்த வசனத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இந்த ஒரு இன்சிடென்ட் ஒன்னு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டுல எழுதப்பட்டிருக்குது. மேலும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஒண்ணுலையும் இதே இன்சிடென்ட் வந்துட்டு அங்கேயும் எழுதப்பட்டிருக்குது. நீங்க அதையும் ஆராய்ந்து பார்க்கலாம். கர்த்தர் தன்னுடைய திட்டங்களை எப்பொழுதும் தூதர்களோடு வந்துட்டு அறிவிக்கிறார். நாம் நமது என்று கர்த்தர் பேசும் பொழுதெல்லாம் தன்னுடைய தூதர்களோடு தான் பேசுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். மேலும் இந்த நமது நாம் என்கிற காரியம் ராஜாக்களும் பயன்படுத்துகிற ஒரு பாஷை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு மெஜஸ்டிக் ப்ளூரல் இல்லைன்னா ராயல் லாங்குவேஜ்னு நம்ம சொல்லுவோம். இந்த பூமியின் ராஜாக்களும் இப்படிதான் பேசுகிறார்கள். மேலும் வேதத்தில் உள்ள ராஜாக்களும் இப்படித்தான் பேசி இருக்கிறார்கள். இதற்கு சில சாட்சி வசனங்களை பார்க்கலாம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் பதினான்கு. அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போது நாம் கர்த்தருடைய கையிலே விழுவோமாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையிலே விழாதிருப்பேனாக என்றான். தாவீது என்கிற ஒரு ராஜா அவன் பன்மையில இங்க பேசுகிறான். என்ன பேசுகிறான்? நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக. தாவீது ஒருவனாய் இருக்க நாம் என்கிற வார்த்தையை எதற்காக பயன்படுத்த வேணும்? அப்ப நாம் என்று சொன்னாலே மூணு பேருன்னு சொல்லி எடுத்துக்கலாமா? மூன்று தாவீதுகள் இருந்தார்களா வேதத்தில்? இல்லையே. கர்த்தர் நாம் என்று சொல்லும் பொழுது மூன்று பேர் என்று திருத்துவக்காரர்கள் சொல்லுகிறார்கள். அப்பொழுது தாவீது நாம் என்று சொல்லும் பொழுது மூன்று தாவீது என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. இது ராஜாக்களுடைய பாஷை. எப்பொழுதும் ஒரு ராஜா பேசும் பொழுது தன்னுடைய கூட தன்னுடைய சபையிலே இருக்கிற மந்திரிமார்களையும் தன்னுடைய ஆலோசகர்களையும் தன்னுடைய படை தளபதிகளையும் சேர்த்து கொண்டு நாம் என்று பேசும் பழக்கம் ராஜாக்களுக்கு உண்டு. இந்த பூமியின் ராஜாக்களை இப்படி பேசும் பொழுது தேவாதி தேவன் ராஜாதி ராஜா என்று நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பட்டங்கள் சூட்டப்பட்டிருக்கிற தேவாதி தேவன் ராஜாதி ராஜாவா இருக்கிற தேவன் அவர் நாம் நமது என்று தன்னுடைய தூதர்களை சேர்த்து பேசும் பொழுது அதுல என்ன வந்துட்டு தவறு இருக்குது? நாம் நமது என்று சொல்லும் பொழுது கூட இரண்டு தேவர்கள் இருந்தார்கள் என்று சொல்வது தேவதூஷணமாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாவீது நாம் என்கிற வார்த்தையை தனக்கு பயன்படுத்துகிறான் என்பதை பார்த்தோம். மேலும் தானியேல் அதிகாரம் இரண்டு வசனம் முப்பத்தி ஆறு, சொப்பனம் இதுதான், அதன் அர்த்தத்தையும் ராஜ சமூகத்தில் தெரிவிப்போம். தானியேல் ராஜா நெபுகாத்நேச்சரிடம் சொப்பனத்தை விளக்கி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது அவன் என்ன சொல்லுகிறான்? அதன் அர்த்தத்தையும் ராஜ சமூகத்தில் தெரிவிப்போம் என்று பன்மையிலே பேசுகிறான். தானியேல் ஒரு தானியேலா அல்லது மூன்று தானியேலா? கர்த்தர் நாம் என்று சொல்லும் பொழுது மூன்று கர்த்தர்ன்னு சொல்லி சொல்றோம். ஆனா தானியேல் தெரிவிப்போம்னு சொல்லி பன்மையில பேசும் பொழுது ஒரு தானியேலை தானே பார்க்கிறோம். இதற்கு பெயர் தான் மெஜஸ்டிக் ப்ளூரல் ராயல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ராஜாக்களுடைய பாஷை இப்படித்தான் இருக்கும். ராஜாக்களிடம் பேசும் மற்ற நபர்களும் இப்படித்தான் பேச வேண்டும். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்று தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தூதர்களோடு பேசினார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எஸ்ரா புஸ்தகம் அதிகாரம் நான்கு வசனங்கள் பதினேழு முதல் பதினெட்டு வரை. அப்பொழுது ராஜா ஆலோசனை தலைவனாகிய ரெகுமுக்கும் கணக்கனாகிய சிம்சாயுக்கும் சமாரியாவில் குடியிருக்கிற மற்றுமுள்ள அவர்களுடைய வகையாராவுக்கும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற மற்றவர்களுக்கும் எழுதி அனுப்பின பிரதியுத்தரமாவது, உங்களுக்கு சமாதானம், நீங்கள் அனுப்பின மனு நமது சமூகத்தில் தீர்க்கமாய் வாசிக்கப்பட்டது. இங்க சொல்லுகிற ராஜா ஒரு ராஜா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராஜா வந்துட்டு ஒரு பிரதியுத்தரத்தை வந்துட்டு ஒரு மனுவுக்கு வந்துட்டு எழுதுறான். அந்த மனு எப்படி படிக்கப்பட்டதான்? நீங்கள் அனுப்பின மனு நமது சமூகத்தில் என்று ராஜா பன்மையிலே பேசுகிறான். பேசுகிற ராஜா ஒருவனாய் இருக்க நமது என்று ராஜா ஏன் பன்மையில் பேச வேண்டும்? ராஜா தன்னுடைய சமூகத்தில் இருக்கிற, தன்னோட சபையிலே இருக்கிற மந்திரிமார்களையும் தன்னுடைய ஆலோசகர்களையும் தன்னுடைய படை தளபதிகளையும் சேர்த்து கொண்டுதான் நாம் நமது என்று பேசுகிறார். நான் என்று ஒரு ராஜா பேசினால் அது பெருமை என்று அர்த்தம். ஸோ ஒரு ராஜா எப்பொழுதும் தாழ்மையா இருக்கணும்னு சொல்லி விரும்பும் பொழுது அந்த ராஜா நான் என்று பேசாமல் நாம் என்றுதான் அந்த ராஜா பேசுவான். அதே போல இந்த பூமிக்குரிய ராஜாக்களை இப்படி நாம் நமது என்று பேசும் பொழுது ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா எப்பொழுதும் நாம் நமதுன்னு சொல்லும் பொழுது அது பன்மை கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். மல்டிபிள் காட்ஸ் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரே ஒரு கர்த்தர் பல தூதர்களோடு நாம் நமது என்று பேசுகிறார். எஸ்ரா ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆகையால் இதை மாற்றவும் எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கவும் தங்கள் கையை நீட்டப் போகிற சகல ராஜாக்களையும் சகல ஜனங்களையும் தம்முடைய நாமத்தை அங்கே விளங்க பண்ணின தேவன் நிர்மூலமாக்க கடவர். தரியுவாகிய நாம் இந்த கட்டளையை கொடுத்தோம், இதன்படி ஜாக்கிரதையாய் செய்ய கடவது என்று எழுதி அனுப்பினான். பேசுகிற ராஜா தரியு என்கிற ஒரு மனிதன். தரியு என்கிற ஒரு மனிதன் அவன் என்ன சொல்றான்? தரியுவாகிய நாம் இந்த கட்டளையை கொடுத்தோம். தரியு ஒருவனாய் இருக்க நாம் என்று எதற்காக அவன் இங்கே சொல்ல வேண்டும்? இதுதான் ராஜாக்களுடைய பாஷை. இதற்கு பெயர் தான் மெஜஸ்டிக் ப்ளூரல், ராயல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ ராஜாக்கள் எப்பொழுதும் நாம் நமது என்றுதான் பேசுவார்கள். எஸ்ராவின் புஸ்தகம் அதிகாரம் ஏழு வசனங்கள் பனிரெண்டு முதல் பதிமூன்று வரை. ராஜாதி ராஜாவாகிய அர்த்தசஷ்டா பரலோகத்தின் தேவனுடைய நியாய பிரமாணத்தை போதிக்கிற உத்தம வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனுக்கு பூரண சமாதானம் உண்டாக வாழ்த்தி எழுதுகிறது என்னவென்றால், நம்முடைய ராஜ்யத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனத்திலும் அதன் ஆசாரியரிலும் லேவியரிலும் உன்னோடே கூட எருசலேமுக்கு போக மனப்பூர்வமாயிருக்கிற யாவரும் போகலாம் என்று நம்மாலே உத்தரவாகிறது. இங்க பேசுகிற ராஜா அர்த்தசஷ்டா ராஜா. அர்த்தசஷ்டா ராஜா ஒரு ராஜா என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனா அந்த அர்த்தசஷ்டா அப்படிங்கிற ஒரு ராஜா என்ன சொல்றான்? பதிமூன்றாம் வசனத்தில் நம்முடைய ராஜ்யத்தில் என்று பன்மையிலே பேசுகிறான். ராஜா பன்மையில பேசினா அவன் ஒருவன் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனா கர்த்தர் பன்மையில பேசினாக்கா மூன்று கர்த்தர்னு சொல்றது தேவ தூஷணமா இருக்கிறது. மேலும் இதே வசனம் முடியும் பொழுது நம்மாலே உத்தரவாகிறது என்று அந்த ஒரு ராஜா ப்ளூரல்ல பேசுறான். சோ நம்மாலே என்பது இது வந்துட்டு பன்மை, இது ப்ளூரல். ஆனா ஒரு ராஜா வந்துட்டு நம்மாலே என்று பன்மையிலே வந்துட்டு இங்க பேசுகிறான். இதை போல அநேக வசனங்கள் உண்டு. எஸ்ரா அதிகாரம் ஏழு வசனம் இருபத்தி நாலு. பின்னும் ஆசாரியரும் லேவியரும் பாடகரும் வாசல் காவலாளரும் நிதிநீமியரும் தேவனுடைய ஆலயத்தின் பணிவிடைக்காரருமான ஒருவன் மேலும் பகுதியாகிலும் தீர்வையாகிலும் ஆயமாகிலும் சுமத்தலாகாதென்று அவர்களை குறித்து உங்களுக்கு அறியப்படுத்துகிறோம். மீண்டும் ராஜா வந்துட்டு பன்மையில பேசுறான். அறியப்படுத்துகிறோம் என்று புளூரல்ல பன்மையில தான் இங்க எழுதப்பட்டிருக்குது. ராஜா ஒருவனாய் இருந்தாலும் அறியப்படுத்துகிறோம் என்று பன்மையில பேசுகிறான். இதுதான் ராயல் லாங்குவேஜ், மெஜஸ்டிக் ப்ளூரல். இது ராஜாக்களுடைய பாஷை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நாம் நமது என்று கர்த்தர் பேசும் பொழுதெல்லாம் தன்னுடைய தூதர்களோடு தான் பேசுகிறாரே ஒழிய கர்த்தர் கூட இருக்கிற இரண்டு தெய்வங்களோடு அவர் பேசவில்லை என்பதை இந்த வசனங்கள் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த படிப்பினையில நாம் தெரிந்து கொண்ட காரியம், நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்று தேவனாகிய கர்த்தர் தன்னுடைய தூதர்களோட பேசினார் என்பதை புரிந்து கொண்டோம். Trinity க்கு இங்கே இடம் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். திருத்துவம் ஒரு கள்ள உபதேசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அடுத்த படிப்பினையை பத்தி நாம் பார்க்கலாம். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்நானத்தில் திருத்துவம் உள்ளதா என்பதை குறித்து அடுத்த படிப்பினையில நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த படிப்பினை சம்பந்தமா உங்களுக்கு கேள்விகள் இருந்தா ஸ்கிரீன்ல இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்ல வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. Praise the Lord Jesus. May God bless you all.